ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு உள்ள வீடியோவில் போட்டிருந்தேன், என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கிஃப்ட் வாங்கி தந்தாங்கன்னு. ஆனால் கிஃப்ட் வாங்கி தந்ததுக்குள்ளே இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து பர்த்டே கேக் வெட்டி முடிஞ்சு கிஃப்ட் தந்தாங்கன்னா சரி, நம்ம ரொம்ப சந்தோஷம். இப்படி கிஃப்ட் இல்லை இல்லை, நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு பிடிச்சவங்க கிஃப்ட் தந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே போல் தான் நேற்று எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு கிஃப்ட் வாங்கி தந்ததுக்குள்ளே இவ்வளோ பெரிய கதை இருக்கும்னு. என்ன கதைன்னு தானே கேட்குறீங்க. என் ஹஸ்பண்ட் வாங்கி தந்த கிஃப்ட் வந்து இதுதான். என்கிட்ட சொல்லியிருந்தேன், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துன்னு. இந்த கிஃப்ட் தான் வாங்கி தந்தாங்க. இந்த கிஃப்ட்டுக்குள்ளே ஒரு பெரிய கதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன கதை தெரியுமா? என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருந்தாங்க. வேலைக்கு போயிருந்தாக்குள்ள நான் வந்து மத்தியானம் போல் ஃபோன் பண்ணேன். அப்போ செலிப்ரேஷன் கேக் வெட்டாண்டாமா, செலிப்ரேட் பண்ணாண்டாமா, நீங்கள் வருவீங்களா வரமாட்டீங்களான்னு சொன்னாங்க. நான் உன்னை வர விட மாட்டேன், எனக்கு வேலை தான் முக்கியம், உனக்கு பிறந்த நாள் கேக் வெட்டுறதா எனக்கு முக்கியம், வேலை செய்தால் தானே பைசா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படியே விட்டுட்டேன். சரி, எதுக்கு அவங்களுக்கு நம்ம மேலே பாசம் இல்லை, எதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அடுத்தது சாயந்தரம் எனக்கு அக்கௌண்ட்டுக்கு ஒரு 500 ரூபாய் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அண்ணன் தான், இவங்களுக்கு கண்ட்ராக்கு தான். 500 ரூபாய் வந்துச்சு. எதுக்குடா 500 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து அப்படின்னு சொல்லி நினச்சி அந்த அண்ணன் ஃபோன் பண்ணேன். அது அவனுக்கு வந்து வேலை செய்த பைசா, செலவு பைசா இன்னைக்கு போட்டு விட்ற, மொத்தம் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, செலவு பைசா அப்படின்னு சொல்லி அவனுக்கு என் ஹஸ்பண்டுக்கு வந்து அக்கௌண்ட்டு என் அக்கௌண்ட்டு தான் போட சொல்லுவாங்க, அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட மாட்டாங்க. என் அக்கௌண்ட்டு போட்டு விட்ருந்து செலவு பைசா அப்படின்னு சொல்லி. அப்படியா சரின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வர டைம் ஒரு கிஃப்ட் ஒன்றும் வாங்கிட்டு வரல, வெறும் கையை வீசிட்டு தான் வந்தாங்க. அப்பவுமே நினச்சேன் கோவமாட்டு, சரி அப்போ இனி நம்ம செலிப்ரேஷன் பண்ண போல தான் அப்படின்னு சொல்லி சோகமாக இருந்தேன். அதுக்கு பிறகு எங்கள் மாமி கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் மாமி சொன்னாங்க கேக்கை வெட்டு, நான் வாங்கிட்டு வந்த கேக்கை வெட்டுனேன். எங்கள் மாமி வாங்கிட்டு வந்த கேக்கை ட்ரெஸ், புது ட்ரெஸ் போட்டு கேக்கெல்லாம் வெட்டினேன். வெட்டிக்கிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் மாமி கிட்ட சொன்னாங்க, நான் போய் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரேன், பிள்ளைங்க என் வீட்டு பக்கத்தில் உள்ள பிள்ளைங்க எல்லாம் வந்திருந்தாங்களா, கேக் வெட்டும்போது சரி எல்லாருக்கும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போனாங்க. கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு கிஃப்டோடு வந்தாங்க. அதிசயமாயிட்டு. அப்போ நான் கேட்டேன், கிஃப்ட்டை என் கையில் தந்து பிறகு தான் கேட்டேன், இது எதுக்கு எப்படி கிடச்சி பைசா அப்படின்னு. அது உன்கிட்ட எதுக்கு நான் சொல்லணும், உனக்கு தான் நான் கிஃப்ட் வாங்கி தந்தாச்சு இல்லை, போதுமா சந்தோஷமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. ஆ சந்தோஷம் அப்படின்னு. அதுக்கு பிறகு தான் சொன்னாங்க, என் சம்பளம் வந்து நான் ஏற்கனவே கண்ட்ராக்ட் கிட்ட ஒரு 500 ரூபா வாங்கினேன், அவகிட்ட சொல்லாதீங்க, அவகிட்ட சொன்னால் அவள் வந்து ஐயோ நம்ம ஹஸ்பண்ட் எதோ வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருவா, நான் சர்ப்ரைஸாட்டு கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்ட்ராக்டர் கிட்ட இருந்து பைசா வாங்கி வச்சுருக்காங்க. அது எனக்கு தெரியாது. அப்போ நான் கடைக்கு போய் நிறைய நேரம் ஆச்சு. ஃப்ரைட் ரைஸ் வாங்க போனவங்கள காணலையே காணலையேன்னு ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லி ஃபோன் பண்ணேன். அது சொன்னாங்க, ஃப்ரைட் ரைஸ் போட லேட் ஆகுது, சாப்பாடெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும் லேட் ஆகும் என்று சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி வந்தாங்க, வந்து சாப்பாடெல்லாம் தந்தாங்க. நான் அந்த பிள்ளைங்களெல்லாம் உட்கார வச்சு ஒரு பார்சலை தூக்கி கொடுத்தேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு நான் எனக்கு சாப்பாடை எடுத்துட்டு இப்படி திரும்பியே நல்லா ஃபோட்டோ எடுத்திருக்க மாட்டேன், சாரி வீடியோ எடுத்திருக்க மாட்டேன்னா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, சரி வீடியோ எனக்கு தெரியாதுல்ல அவங்க இப்படி வாங்கி வச்சுருக்காங்க, டக்குன்னு இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு. நமக்கு தெரிஞ்சிருந்தா சரி வீடியோ எடுத்துருக்கலாம், தெரியாதுல்ல. இப்படி சிலவங்க சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க, அதை வீடியோ எடுப்பாங்க, அதை அவங்க சொல்லி வச்சுக்கிட்டு தெரிஞ்சு வச்சுட்டு வீடியோ எடுப்பாங்க. நமக்கு இது தெரியாதுல்ல. சாப்பாடு எடுத்துட்டு திரும்பியேன் டக்குன்னு ஒரு பார்சல் தூக்கி என் கையில் தந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, ஐயோ இது என்னதான் நீ உனக்கு கிஃப்ட்டு தரல கிஃப்ட்டு தரலன்னு சொன்னேன், என்ன உனக்கு பர்த்டே கிஃப்ட்டு அப்படின்னு சொன்னேன். ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு. அதுக்கப்புறம் பிரி அப்படின்னு சொன்னாங்க. கொண்டு போய் பிரித்தேன். பிரித்து பார்த்தா இந்த செல்லக்குட்டி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு இந்த பர்த்டே நான் ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன். ஏன்னா எல்லா வாட்டியுமே அம்மா, தம்பி, ஹஸ்பண்ட், பிள்ளை, நான் இவ்வளோ பேரை தான் நாங்கள் கொண்டாடுவோம். இந்த வாட்டி என் மாமா இல்லை, மிஸ் ஆயிடுச்சு. மாமா வேலை பார்க்குறாங்க. வீட்டு பக்கத்தில் உள்ள பிள்ளைங்க, என் பிள்ளை, என் ஹஸ்பண்ட், என் மாமி எல்லாரும் இருந்து நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடிருக்கோம். ஃபஸ்ட்டு டைம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த ஜென்மத்தில் இதை நான் மறக்க மாட்டேன். நான் வீடியோ எடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். எதுக்குன்னா ஒரு மெமரிஸு, நான் எப்படியெல்லாம் நம்ம கொண்டாடணும் என் பர்த்டேயை அப்படின்னு சொல்லி நான் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள். ஓகேவா? இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.